என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். அகில இந்திய தீண்டாமை ஒழிப்பு கமிட்டி தலைவர் ஐயா இளைய பெருமாள் அவர்களின் பிறந்த நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் விசிக சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் மலர் மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினார். விசிக மாவட்ட செயலாளர் மணவாளன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முதன்மை செயலாளர் அப்துல் நாசர், மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி, மண்டல செயலாளர் ராஜ்குமார், துணை செயலாளர் பரசு முருகையன், நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், தொகுதி செயலாளர் சக்திவேல் ராவணன், வெற்றிவேந்தன், ஒன்றிய செயலாளர் ராமலிங்கம் ரவி, துணை செயலாளர் இளந்தமிழன், நகர செயலாளர் நாகராஜன், திருநாவுக்கரசு, பொருளாளர் கஸ்பா பாலா, மோவூர் மதி, வான் மாதேவி ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஒடுக்கப்பட்ட இந்த மண்ணின் ஆதிகுடிகளின் வாழ்வில் ஒரு தலைநிமிர்வு உருவாக வேண்டும் என்கிற அடிப்படையிலே மனித உரிமை களத்தில் மகத்தான போராட்டங்களை நடத்திய தேசமறிந்த தலைவர், மறைந்த தலைவர் ஐயா எல் இளையபெருமாள் அவர்கள், அவர்களது நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா இன்று காட்டுமன்னார் கோவிலில் விமரிசையாக அனுசரிக்கப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே அதனுடைய மாவட்ட செயலாளர் மணவாளன் உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைத்த ஒரு மாபெரும் அமைதி அணிவகுப்பு இன்று மகளிரோடு பெரும் பங்களிப்போடு நடந்து முடிந்திருக்கிறது. மனித உரிமை போராளி ஐயா எல் இளையபெருமாள் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் புகழ் வணக்கத்தை எழுச்சி தமிழரின் சார்பிலே செலுத்தி இருக்கிறோம். அவரது பிறந்த நாளில் சாப்பறையை ஒழிப்போம், போதையை இந்த மண்ணிலே இருந்து விரட்டி அடிப்போம் என்கிற மிக முக்கியமான சூளுரைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்.
அகில இந்திய தீண்டாமை ஒழிப்பு கமிட்டி தலைவர் ஐயா இளைய பெருமாள் அவர்களின் பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் முத்தையா நகரில் உள்ள கோகுலம் இல்லத்தில் ஐயா இளைய பெருமாள் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு விசிக கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி மற்றும் எல்இபி மக்கள் நல சங்க நிறுவனமான பொறியாளர் கோகலை ஆகியோர் தலைமையில் மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விசிக பரங்கிப்பேட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர் சந்தனகுமார், வெளிச்சமாறன், தொழிலதிபர் லட்சுமிபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாவினப்பட்டி கிராமத்தில் தலித் மக்கள் குடியிருப்பு பகுதியில் மாற்று சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு அரசு தரிசு நிலத்தில் பட்டா வழங்க முயற்சிப்பதை தடுத்து நிறுத்தக் கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் மதுரை கிழக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன், பஞ்சமி நில மீட்பு இயக்க மாநில செயலாளர் மேலூர் சசி தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. இதில் மகளிர் விடுதலை இயக்க துணை செயலாளர் புலியம்மாள், தவமணி, மல்லிகா, காளீஸ்வரி, நாவனிப்பட்டி விசிக பொறுப்பாளர்கள் சிவா, ரஞ்சித்குமார், பூமிராஜ், தவசி, சந்தனகுமார், முருகேஸ்வரன், மருது, நாகராஜ், விஜயகுமார் மற்றும் மகளிர் விடுதலை இயக்கத்தினர் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர்.
நாங்கள் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடம் எடுப்பதாக மாவட்ட ஆட்சி நிர்வாகம் சொல்லியது. அவர்களுக்கு கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அங்கே பட்டா வழங்கியிருப்பதாக தகவல் சொன்னார்கள். நாங்கள் பிசி லேண்ட் சொல்லக்கூடிய அந்த இடத்தை பிற்படுத்தப்பட்ட நலத்தளவின் சார்பு எடுத்த இடத்தை பிசி மக்களுக்கு தான் கொடுப்போம்னு சொன்னாங்க. நாங்களும் அது உண்மைதான் நம்பிக்கிட்டு அந்த மக்களை வந்து நாங்கள் ஆறுதல் படுத்திக்கிட்டே இருந்தோம். திடீர்னு நேற்று எங்களுடைய மாநில செயலாளர், நில உரிமை மீட்பு இயக்கத்தின் மாநில செயலாளர் சசி பொன்னானி அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை சந்தித்து இந்த நிலத்தின் வகை என்ன என்று கேட்டபொழுது அந்த இடம் பிற்படுத்தப்பட்ட நலத்தின் சார்பில் எடுக்கப்பட்ட நிலம் அல்ல, அது அரசு தரிசாகவே இந்த வரைக்கும் கணக்கில் இருக்கிறது. அரசு தரிசு நிலத்தை ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. யாருக்கு வேணாலும் அரசு கொடுக்கலாம். நாங்கள் இதைத்தான் நாங்கள் முன்வைக்கிறோம். தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கிற பகுதியில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் வசிக்க வந்தால் கட்டாயம் சாதி கலவரம் உருவாகுங்கிற அச்சம் எங்களுக்குள், எங்க மக்களுக்குள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மேலூர் வட்டம் என்பது சாதி இந்துக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் கலவரமாகி கொலை வரை முடிந்து இருக்கிற வரலாறு எல்லோருக்கும் தெரியும். எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மேலவளவு, சென்னகரம்பட்டி, வஞ்சி நகரம், உலகபுச்சம்பட்டி இது போன்ற பகுதிகள் எல்லாம் நிலத்திற்காகவே தேர்தலுக்காகவே நாங்கள் போராட போராடிய இளைஞர்களை கொத்து கொத்தாக கொன்ற பகுதி. அதை மனதில் வைத்துதான் நாங்கள் இன்றும் சொல்லுகிறோம், தயவு செய்து அங்க இருக்கக்கூடிய பட்டா வழங்கப்பட்ட பிசி மக்களுக்கு வேறு இடத்தை தேர்வு செய்யுங்கள். அந்த இடத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கே நீங்கள் பட்டா வழங்கி குடியமர்த்த வேண்டும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆனால் மாவட்ட ஆட்சி நிர்வாகம் நேற்று வரை அந்த நிலத்தை பிசி லேண்டு பிசி லேண்டு சொல்லி பொய் சொல்லுகிறது. ஒரு நிர்வாகம், ஒரு ஆட்சி நிர்வாகம், அரசு நிர்வாகம் பொதுமக்களிடையே என்ன உண்மையோ அதை சொல்லி அந்த மக்களிடம் பேச வேண்டும். இந்த கோரிக்கையை நாங்கள் எப்படி யாரிடம் சொல்வது என்று தெரியவில்லை. பொய் சொல்லுகிற ஆட்சி நிர்வாகத்தை எப்படி கண்டிப்பது என்று தெரியவில்லை. அந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு அந்த மக்கள் இதுவரைக்கும் நாங்கள் படிக்காத என்ற காரணத்தை ஒரு பகுதிவாழ் மக்கள் கூட வந்து அதை அது பெரிதாக பயன்படுத்தி ஏமாற்றலாம் ஒழிய நாங்கள் படிக்கவில்லை பாமர மக்கள் என்ற காரணத்திற்காக ஒரு ஆட்சி நிர்வாகமே அது பிசி லேண்டு இல்லை என்கிற அந்த அரசு தரிசு புறம்போக்கை பிசி லேண்டாக சொல்லி எங்களை ஏமாற்றிய காரணத்திற்காக நாங்கள் இந்த நாட்டில் வாழ விரும்பவில்லை, உங்களுக்கு வாக்களிக்க விரும்பவில்லை என்ற காரணத்திற்காக எங்களுடைய வாக்காளர் அடையாளத்தையும் ரேஷன் கார்டை ஒப்படைத்து இங்கே மாவட்ட ஆட்சியரும் ஒப்படைக்க வந்திருக்கிறோம். ஒப்படைத்து விட்டு மீண்டும் அந்த ஊரை விட்டு நாங்கள் காலி செய்கிற போராட்டத்தையும் அறிவிக்க இருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் இடையூறாக உள்ள அரசியல் கட்சியினர் கொடிக்கம்பங்களை அகற்றுவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் தராசுபுரம் புறவழிச்சாலையில் உள்ள விசிக கொடி கம்பத்தை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் சசிகுமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதில் மாணவர் அணி மாவட்ட அமைப்பாளர் சின்ன ஜெயபிரகாஷ், ஒன்றிய செயலாளர்கள் தென்னவன், கலக்கல் கண்ணன், காசி தமிழ், மாவட்ட துணை அமைப்பாளர் மோகன், விஜயகுமார், ஒன்றிய பொறுப்பாளர் கதிரை குணா, மாநகர பொறுப்பாளர் நந்தகுமார், முன்னாள் ஒன்றிய செயலாளர் பெருமா முருகேசன், துணை செயலாளர் ஜெகதீசன், அபினேஷ், சுரேஷ் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கொடி கம்பம் அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வளையப்பட்டி மாங்குடியில் உள்ள பைபாஸ் ரோட்டில் அருகிலே நத்தம் புறம்போக்கு நிலத்திலே அமைந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிகம்பத்தை அத்துமீறி அரசு அதிகாரிகள் பைபாஸ் ரோட்டில் இருப்பதாக கூறி இடிக்க வந்தார்கள். மேற்படி இடமானது உயர்நீதிமன்றத்திலே அம்பலத்தரசு என்பவருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் காசி முல்லைவளவன் அவர்கள் அவர்களை ஒரு பகுதியாக சேர்த்து வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் தஞ்சை வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் அவர்களின் உத்தரவின் பேரில் இங்கே அணிதிரண்டு கொடிகம்பத்தை இடிப்பதை ஒன்று திரண்டு தடுத்து நிறுத்தியுள்ளோம். உயர்நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த வேண்டுமானால் அனைத்து கொடிகம்பங்களையும் இடித்துவிட்டு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கொடிகம்பத்தை கை வைக்க வேண்டும். அதை விடுத்து ஒரு சார்பாக நடந்து கொள்வது கண்டிக்கத்தக்கது. அதை விடுதலை சிறுத்தைகள் எழுச்சி தமிழர் தலைமையில வன்மையாக கண்டிப்போம். அடுத்த கட்டமாக ம தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் காசி முல்லைவளவன் அவர்களை கலந்து கொண்டு தஞ்சை வடக்கு மாவட்டத்திலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சென்னை அசோக் நகரில் உள்ள அம்பேத்கர் திடலில் பாமகவை சேர்ந்த ஏராளமானோர் தங்களை அக்கட்சியிலிருந்து விலக்கி முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு முன்னிலையில் தங்களை விசிகாவில் இணைத்துக் கொண்டனர். இதையடுத்து கட்சியில் இணைந்தவர்களை செய்தி தொடர்பாளர் கூகா பாவலன் ஆகியோர் வரவேற்றனர். இதில் கோவிந்தராஜ், மாநில துணை பொதுச் செயலாளர் கரியமுதன், அரசியல் குழு தலைவர் நீலவான நிலவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.